அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூரிய பகவானின் தென்திசை பயணம், தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாகிறது. இன்னைக்கு சந்திர பகவான் ஆட்சி புரியும் கடகராசியிலிருந்து சூரிய பகவான் பிரவேசிக்கும் இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷம். ஆடி மாதத்தில் தான் இப்போ இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் மார்கழி முப்பது வரைக்கும் ஒரு ஆறு மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். அப்படி மாற்றி ரெண்டு ஆறு மாதமாக பிரித்து பிரிச்சிருக்கார். இது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி வெள்ளி ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்பாளுக்கு அங்கே உள்ள சக்திகளுக்கு சக்தி தேவியை வழிபடுற ஒரு உகந்த நாளாக ஆடி வெள்ளி அமையிறது. மேலும் இந்த ஆடி மாதத்தில் வர அமாவாசை ரொம்ப பிதற்களுக்கு, பிதிர்லோகத்தில் இருக்கிற நமது பிதற்களுக்கு அவர்கள் அருளாசிரியர் பிதுர் தேவதைகள் மூலம் கிரண கதிர்களின் வழியாக கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அருமையான ஒரு அமாவாசை ஆடி அமாவாசை. அவ்வளோ விசேஷம். கடலில் எங்கே க்ஷேத்திரம் நீ பெரிய பெரிய இதெல்லாம் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வருவா. கடல்லையோ இல்லை காவேரியிலையோ கங்கையிலையோ இப்படியெல்லாம் ஸ்நானம் பண்ணுறது உண்டு. இந்த ஆடி மாதம் அனைவருக்கும் மன நிம்மதியையும் மனோதைரியத்தையும் காரிய சித்திகளையும் அள்ளித்தரக்கூடியது. அருள்மிகு சமயபுரத்து அலம்மாள் தாயாரையும் இங்கே கமலாம்பா நிலோத்பலாம்பா திருவாரூர் தியாகேச பெருமானோட கோயிலில் அம்பாளையும் வேண்டு, காஞ்சி காமாட்சியையும் வேண்டிண்டு, காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மன் பேசுகிற தெய்வம், வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற அம்பாளும் அவரும் தாயார் அப்படியே திருப்பதி தையல் நாயகி அப்படியே பட்டுக்குட்டி மாரி இருக்கும். அவளையும் வேண்டிட்டு எல்லா சக்திகளையும் சக்தி பீடங்களையும் நம்ம தியானிச்சுண்டு அம்பாளை இந்த மாதத்தில் நம்ம எல்லாம் வழிபட்டு எல்லாம் வல்ல அம்பாளோட பேரருளுக்கு பாத்திரமாகணும்னு கேட்கிறேன். ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி சம்பு மோகினி மோகினி சம்பு மோகினி சாம்பவி சந்திரசேகர மனோன்மணி ஜீவ சந்திரசேகர மனோன்மணி காருண்யலாவண்ய காதம்பரி அம்ப காருண்ய லாவண்ய காதம்பரி அம்ப கருணா விலாசினி புவனேஸ்வரி அம்பா கருணா விலாசினி புவனேஸ்வரி ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி சிவரஞ்சனி. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதிபராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதிபராசக்தி ஓம். ஆதிபராசக்தி கி மாயா கி ஜெய்.